இந்த தமிழ் நடிகர்கள் சினிமா மட்டுமல்ல, தமிழக அரசியல்லையும் செல்வாக்கு செலுத்தியவர்கள் நம்ம நடிகர்கள். எம்ஜிஆர், விஜயகாந்த், கமல்ஹாசன், விஜய் இவங்களோட அரசியல் பயணம் எப்படி ஆரம்பிச்சது, யாரெல்லாம் கட்சி ஆரம்பிச்சாங்க, வெற்றியும் தோல்வியும் என்னன்னு இந்த வீடியோல பார்ப்போம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி தனது ரசிகர்கள் ஆதரவில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற புதிய கட்சியை ஆரம்பித்தார். 1977 முதல் 1987 வரை 3 முறை முதல்வராக இருந்தார். அவரது ஆட்சி பொற்கால ஆட்சி என மக்கள் பேசுவார்கள். மக்களின் மனதில் வாழ்ந்த தலைவர். அவர் முதல்வராக இல்லாத நாட்கள் கொஞ்சம்தான். சிவாஜி கணேசன் தமிழக முன்னேற்ற முன்னணி அரசியலுக்கு வந்தாலும் மக்கள் ஆதரவு இல்லாததால் கட்சி வளரவில்லை. பின்னர் ஜனதாதளத்தில் இணைந்தார். திரையுலக சாம்ராஜ்யம். ஆனா அரசியலுல அந்த ஜெயம் கிடைக்கல. விஜயகாந்த் தேமுதிக கேப்டன் என அழைக்கப்படும் இவர் 2006ஆம் ஆண்டில் தனியே போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2011இல் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தார். உடல்நிலை காரணமாக அரசியலில் இருந்து தன்னை குறைத்துக் கொண்டார். மனதில் திரை, அரசியலில் நேர்மை. விஜயகாந்த் ஒரு தனி பாதை. கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் ஊழலுக்கு எதிராக புதுமை சிந்தனையோடு அரசியலுக்கு வந்தார். தற்போது வரை குறிப்பிடத்தக்க வெற்றி இல்லை என்றாலும் அரசியல் முயற்சியில் தொடர்ந்து இருக்கிறார். திரையில் 100 முகங்கள், அரசியலில் ஒரு நேர்மையான குரல். சரத்குமார் அகில இந்திய சமத்துவ மக்கள் கழகம் திமுக அதிமுகவில் இருந்த பிறகு தனி கட்சி தொடங்கினார். சில தேர்தல்களில் போட்டியிட்டாலும் பெரிய வெற்றி இல்லை. போட்டி கடுமை இருந்தாலும் சரத்குமார் அரசியலை விட்டு விலகலை. டி. ராஜேந்தர் தாயக மறுமலர்ச்சி கழகம் தனிப்பட்ட பாணியோடு அரசியலில் இருந்தவர். கட்சி நிலைத்திருக்கவில்லை. பின்னர் திமுகவில் இணைந்தார். ஒரே டூயட், ஒரே அரசியல், டிஆர் ஸ்டைல். விஜய் தமிழக வெற்றி கழகம் ரசிகர் மன்றத்தை கட்சியாக மாற்றி 2026 தேர்தலை நோக்கி பயணம். தற்போதுதான் தொடக்க நிலையில் இருக்கிறார். திரையுலக தளபதி அரசியலிலும் பாசமலர் பூக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்னும் சில நடிகர்கள் கட்சி ஆரம்பித்தார்கள். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் நவரச நாயகன் கார்த்திக், கருணாஸ் மற்றும் பாக்யராஜ். இதை தவிர உங்களுக்கு தெரிந்த நடிகர்கள் யாராவது கட்சி ஆரம்பித்திருந்தார் கமெண்டில் சொல்லவும். தமிழ் திரை உலகத்திலிருந்து அரசியலுக்கு வந்தவர்களின் பயணம் எளிதல்ல. சிலர் வெற்றி பெற்றார்கள், சிலர் முயற்சித்தார்கள். இன்னும் யார் யார் அரசியலுக்கு வரப்போகிறாங்கன்னு பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, நாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.